இல்லை. இந்த போதைப்பொருள் மாஃபியா கும்பல் முழுவதுமாக கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் கடைசி துளி போதைப்பொருள் ஒழியும் வரை எங்களுடைய போராட்டம் நிச்சயம் தொடரும். நான் இப்போது ஒரு தந்தையாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்களிடம் பேச விரும்புகிறேன். அரியா வயதில் தெரியாமல் செய்யும் தவறு வாழ்க்கை முழுவதும் சீரழித்து விடும். அதனால் நாம் பிள்ளைகளை, குறிப்பாக கல்லூரியில் படிக்கும் மாணவர்களோ இது போன்ற போதைப் பொருட்களில் இருந்து காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. மாணவர்களும் இளைஞர்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் விழிப்புடன் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் அனைவரும் உங்கள் பிள்ளைகளுக்கு இது போன்ற போதைப் பொருட்களால் ஏற்படக்கூடிய தீமைகள், பாதிப்புகளை விளக்கிச் சொல்ல வேண்டும். நம் கழகத்தின் மாணவணி, இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பாசறை தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர்கள் உங்களை சுற்றி எங்கேயும் இது மாதிரியான போதைப் பொருள் புழக்கம் தெரிந்ததென்றால் உடனடியாக காவல்துறையிடம் புகார் தெரிவிங்க. தமிழ்நாடு காவல்துறையின் மீது எனக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறது. புகார் அளிப்பவர்களின் அடையாளத்தை பாதுகாத்து போதைப் பொருட்களை ஒழிக்க இனியாவது தீவிரமாக செயல்படுங்கள் என்று காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன். இந்த விடியா திமுக ஆட்சி வந்தபோதே இந்த போதைப் பொருள் புழக்கம் விதையாக இருந்த சமயத்திலேயே நான் தொடர்ந்து எச்சரித்தேன். இன்றைக்கு திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளே ட்ரக் மாஃபியாவாக வளர்ந்து இருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ரயில் பெட்டிகள் முதல் கார்பரேஷன் குப்பைகள் வரை எங்கு திரும்பினாலும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பொட்டலம் பொட்டலமாக கண்டெடுக்கப்படுகிறது. தமிழ்நாடு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உள்ளார்ந்த அக்கறையோடு கேட்டுக்கொள்ளும் ஒரே விஷயம், சே நோ டு ட்ரக்ஸ். தமிழர் உரிமை காப்போம். தமிழ்நாட்டை போதைப்